ஹாய்! இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டோட பால்கனி டூர் தான் பார்க்க போகிறீங்க. டூருன்னு சொல்லலை, சரி எங்கள் வீட்டோட பால்கனியில் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் வித்தியாசமான டூராக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து இங்கே தொடப்பம், இந்த மாப்பு இதெல்லாம் மாட்டுறதுக்காக இந்த ஹேங்கர் வாங்கி வச்சுருக்கேன். அந்த பேக்கெலாம் என்னென்னா, நான்வெஜ் வாங்கினா அந்த பேக் எடுத்துன்னு போவாங்க, அங்கே மாட்டி வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து இந்த பிளான்ட்டு தொங்க வச்சுருந்தேன். சின்ன செடியாக தான் கொண்டு வந்தேன், அழகாக பூ பூக்குது. நெக்ஸ்ட்டு மேலே வந்து ஹேங்கிங் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். அதில் வந்து பட்ரோஸ் தான் எல்லாமே ரொம்ப அழகாக பூத்துட்ருக்கு. இந்த வெயில் ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த சூரியனை பார்த்தோன்னே அதுக்கு என்ன தான் குஷியோ அவ்வளோ பூ பூக்குது. அந்த பெல் வந்து அந்த வாஸ்து பெல் மாதிரி இருக்கு இல்லையா, அதை ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். அதை அடிச்சுட்டே இருக்கும். துணி காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மேலேயே கொடி இறக்கி இறக்கி காய வச்சிடுற மாதிரி, டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. அது இல்லாமல் இந்த கம்பியும் கீழே கட்டி வச்சுருக்கேன், பெட்ஷீட்ஸ்லாம் காய வைக்கணும்னா கஷ்டம்ட்டு. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன். அந்த பக்கம் வந்து பார்க்குறவங்களே சொல்கிறாங்க செம்ம அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கே நம்ப முடியல இவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கேன்ட்டு. இப்போ தான் நல்லா பூ பூக்குது. வெயில் ஸ்டார்ட் பண்ணோன்னா அது அதிகமாக பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து பன்னீர் ரோஸ், இது 2-3 பூ பூத்துச்சு. பூ இல்லை இப்போது கட் பண்ணி விடணும், அதனால் அப்படியே வச்சுருக்கேன். அது வந்து 7 wonders white கலரில் பூக்கும். அந்த சைடு இருக்கிற ரோஜா ரொம்ப நல்லாயிருக்கும் அதுவும். நான் வந்து February 14 கூட அதுலேருந்து ஒரு ரோஸ் எடுத்து உங்களுக்கு தான் காட்டினேன். அந்த ரோஸ் தான் அது. மணி பிளான்ட்டு. இது வந்து பாரிஜாதம். பாரிஜாதம் மொட்டு விட்டுருக்கு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளோ பெரிய 2-3 மொட்டு என்னமோ இருக்குது இப்போது. இன்னும் பூக்களை, பூத்தா நான் ஷார்ட்ஸில் போடுறேன். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா வளருது. மீஷோவில் தான் வாங்கினேன் இந்த செடி, அவ்வளோ அழகாக வளருது. இது வந்து நித்திய கல்யாணி. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகன்றதுக்காக வளர்த்துட்ருக்கேன். இது செவ்வந்தி பூ செடி. அது நிறைய பூ இருந்தது, எல்லாத்தையும் பறிச்சாச்சு. இப்போ 2 தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இது மல்லி செம்மையாக பூத்துதுங்க போன வாட்டி. இந்த வாட்டி நான் ட்ரிம் பண்ணி விட்டேன். அதில் ஏதோ பூச்சி அடிச்சு தான் என்னன்னு தெரில, இன்னும் நல்லா க்ரோத்தே வரல. இங்கே சின்னதாக ஒரு மணி பிளான்ட் உள்ளே இருந்தது, வளரவே இல்லை, அதனால வெளில கொண்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே வந்து கற்பூரவள்ளி வச்சுருக்கேன், ட்ரிம் பண்ணிவிட்டு அது இன்னும் வளரணும். அந்த சைடு இஞ்சி நட்டு வச்சுருக்கேன். குப்பை பாக்ஸ் வந்து இங்கே தான் வச்சுட்டுருப்பேன். டஸ்ட்பின் பாக்ஸ் அங்கேயே வெளியிலேயே பால்கனிலே வச்சுறது. இது கால் வச்சுக்கிற ஸ்டாண்டு, வெயில் பட்டு பட்டு அதுவே உடஞ்சிச்சு. தேவையில்லாத பொருளெல்லாம் அந்த அட்டை பாக்ஸ் உள்ளே போட்டு வச்சுருக்கேன். இதுதான் எங்களோட பால்கனி வியூ. நல்லா இருக்கா பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே உட்காந்து சாயந்தரத்தில் பார்த்தீங்கன்னா, மார்னிங் அதோட சூப்பராக இருக்கும். நிறைய காக்கா குருவின்னு கத்திட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பெரிய பால்கனியாக தான் இருக்கும். நல்லா சிட்டிங் 2 பேர் உட்காரலாம், அவ்வளோ அளவுக்கு இருக்கும். பெரிய பால்கனி தான். உங்களுக்குலாம் என்னோடய பால்கனி பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். என்னோடய பிளான்ட்டிங்லாம் நல்லா இருக்கா சொல்லுங்கள். அழகாக அந்த ஸ்டாண்ட் வச்சு அடுக்கி வச்சுருக்கேன். நிறைய பிளான்ட்ஸ் வச்சேன், நிறைய இறந்துருச்சு. திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி வச்சுட்டே தான் இருக்கேன். இது வந்து இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கு இப்போ வச்சுருக்கிறதெல்லாம். உங்களுக்கெல்லாம் என்னோடய பால்கனி பிடிச்சிருக்கா பாருங்கள். நிறைய அதிகமாக சாயந்தரம் காலையில் கொஞ்சம் நேரம் என்னோடய ரிலாக்ஸ்க்காக இங்கே வந்து உட்காந்துருவேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.